அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருணன் பகவான். நம்ம சொல்லுவோம், சில பேருக்கு மழையில நனைக்கிறது பிடிக்காதுங்க. இந்த வ பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க மழையில நனையும் போது பல தோஷங்களோட வீரியமே குறைஞ்சிடும். எந்த ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு வாங்களேன், இப்போ ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்தா என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் குளிப்போம். ஒரு தண்ணி மட்டும்தான் நம்மளோட அழுக்கை கிளியர் பண்ண. அதனால தான் கங்கையில போய் குளிச்சிங்கன்னா மோட்சம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும்னு. அதே போலதான் மழை நீர் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சகல தோஷத்தையும் நீக்கக்கூடியது தான் மழை நீர். அப்போ பூராட நட்சத்திரக்காரர்கள் மழை நீரை ஒரு பாட்டிலில் சேர்த்து பூஜை ரூம்லேயோ திருநூறு வைக்கிறதுலையோ இல்லை சந்தனம் வைக்கிறதுலையோ கலந்து போடும்போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பூராடத்துடைய மரம் பார்த்தீங்கன்னா வஞ்சி மரங்க, நல்ல வேல்யூவான மரம். வண்ணம் வந்து மஞ்சள் வண்ணம் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க வழிபட வேண்டிய வழிபாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மலர்கள் பார்த்தீங்கன்னா வெண்தாமரை, வெள்ளை கலர்ல தாமரை பூ. சிவன் கோயில் போங்க, பெருமாள் கோயில் போங்க, முருகருக்கு போங்க, என்ன நான் வாங்கி கொடுத்தா எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்தாமரை. வாழ்நாள் முழுக்க தன்னுடைய கர்மாவும் சரி, ஆயுள் தீர்க்கத்தை எடுத்து கொடுக்கறதுக்கும் சரி, இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சந்திர பகவான். அப்போ சந்திர பகவானை வந்து நவகிரகத்துல இருக்க தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் சரி, தினைக்கும் மாலையில ஆறு மணிக்கு உதிக்கக்கூடிய சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு சந்திரனுடைய ஒளி தெரியக்கூடிய, சந்திரன் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கதான் இருப்பாரு, நம்மளுக்கு இரவுல தான் பளிச்சுன்னு தெரியும். அப்போ அந்த சந்திரனை பார்க்கும்போது சிறப்பான அமைதியான ஒரு நிலையையும் எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாழ்க்கையில இவங்க தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம் பூச நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமும். இவங்களுக்கு எந்தெந்த கோவில்கள் சென்று வழிபாடு செய்யறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் பார்க்கலாம். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கடுவெளின்ற ஊர்ல ஆகாசபுரீஸ்வரர் அப்படின்ற ஈஸ்வரனை போய் வழிபாடு செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கரூர்ல இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்யறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடலூர்ல சிதம்பர சபாநாயகர்ன்ற திருக்கோவிலுக்கு போயிட்டு வர்றது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.